அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் தரமான ரெண்டு விஷயம் இருக்குங்க. இந்த ரெண்டு செட்டிங்கும் நீங்கள் ஆன் பண்ணுங்கள். அப்படி ஆன் பண்ணாதான் உங்களுக்கு மோர் வியூஸ் கிடைக்கும். ஸோ நான் அந்த செட்டிங்கை ஆன் பண்ணிவிட்டு நீங்களும் ஆன் பண்ணுங்கள். அந்த செட்டிங் எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டீப்பாக இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, டிஸ்கிரிப்ஷன் மஸ்ட்டுங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளார நான் டீப்பாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த யூ சிம்பிளை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய லோகோ மேலே டச் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன், இருந்தாலுமே இப்போ புதுசாக ஒரு விஷயத்த நான் சொல்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பென்சில் சிம்பிளை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குது, சரிங்களா? இப்போது டிஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். அப்படி எழுதுனாதான் உங்களுடைய ஆடியன்ஸ்க்கு உங்கள் சேனல் எதை பற்றின்னு தெளிவாக புரியும். உங்களுடைய டிஸ்கிரிப்ஷனை எழுதிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் விலாகு இல்லைன்னா வந்து cooking, travelling, motivation, tech, so எதை பற்றி எப்படி டிஸ்கிரிப்ஷன் எழுதணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா நான் பின்னாடி டிப்ஸு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ நான் வந்து பேக்கில் வந்துடுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரைவேசின்னு இருக்கும், இதை ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மை கம்யூனிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த அப்டேட் வந்து எல்லாருக்கும் வந்துருச்சு. ஸோ இதை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை ஆன் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் பெனிஃபிட்ஸும் இருக்குது, அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. ஸோ இதை ஆன் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வீவர்ஸ் can post அப்படின்னா உங்கள் சேனலில் வேற ஒருத்தவங்க போஸ்ட் பண்ண முடியும். அதாவது உங்ககிட்ட ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர், ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்கன்னா அவங்களும் போஸ்ட் பண்ண முடியும், சரிங்களா? இதில் ஒரு விஷயம் என்னன்னா, ஏதாவது காப்பிரைட்டான இமேஜை போஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இது தேவைப்பட்டால் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்டேட்டை பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா இதை பற்றி நிறைய சேனலில் போட்டிருக்காங்க. ஸோ என்கிட்டயும் கேட்டாங்க இதனுடைய டிஸ்அட்வான்டேஜ் அண்ட் அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அட்வான்டேஜ் வந்து எல்லாருமே ஒரு கம்யூனிகேட்டில் இருக்கலாம். டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா யாராவது காப்பிரைட்டடான ஒரு போஸ்ட்டை உங்களுக்கு போட்டுட்டாங்கன்னா உங்கள் சேனலுக்கு ப்ராப்ளம் வரும். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை மட்டும் இல்லை, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் எழுத எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டு Kanitamiltech அப்படின்னு ஒரு சேனல் இருக்கும், அது இந்த சேனல் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் பிளேலிஸ்ட்னு இருக்கும். நிறைய புதிய யூடியூபர்ஸ் தான் நம்ம சேனலுக்கு ரிசீவ் பண்ணுறீங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும், சரிங்களா? நம்ம சேனலை பார்த்தாவே தெரியும், உங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். இப்போ டிஸ்கிரிப்ஷன் எழுத ஒரு சூப்பரான ஐடியா நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே போட்டுட்டேன். ஆனால் அது நிறைய பேர் நீங்கள் பார்க்கல. ஸோ நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் எப்படி எழுதுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். வியூஸ் அதிகரிக்க டிஸ்கிரிப்ஷன் செட் பண்ணுங்க அப்படின்ட்டு நான் ஆல்ரெடி வீடியோ ரெண்டு போஸ்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? மூணு நாலு வியூஸ்க்கு பிறகு வீடியோ நின்று விடுகிறதா, அப்போது டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் ஷேர் பண்ணலாங்க. ஸோ அந்த ட்ரிக்கெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை போயிட்டு பாருங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வியூஸ் அதிகரிக்க இப்படி தான் டிஸ்கிரிப்ஷன் செட் பண்ணணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறையவே இருக்குது. இது புதிய யூடியூபர்ஸ்க்கு நிச்சயமாக தேவைப்படும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, eight nine four six zero one four double five seven இது என்னுடைய நம்பர். நீங்கள் வந்து யூடியூப் தொடர்பான டவுட் மட்டும் கேட்டுக்கலாம். லைக் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.